வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு பார்க்க போறது பைபிள்ல மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் ஏழு. நாம பயன்படுத்துறது வந்து புதிய சர்வதேச பதிப்பு, அதாவது என்ஐவி. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த அதிகாரத்தில் இருக்கிற முக்கியமான போதனைகள் இருக்கு இல்லையா, மற்றவங்களை எடை போடுறத பத்தி, ஜபம் செய்யறத பத்தி, அப்புறம் உண்மையான வழிகாட்டிய எப்படி போலியானவங்க கிட்ட இருந்து கண்டுபிடிக்கிறது, கேட்ட விஷயங்களை எப்படி வாழ்க்கையில கடைபிடிக்கிறதுன்னு, இது எல்லாத்தையும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ரெடியா?
சரி, இந்த அதிகாரம் ஆரம்பிக்கிறதே ரொம்ப ஒரு ஒரு வலுவான வரியோட தான் இல்லையா? மற்றவங்களை குற்றவாளிங்கன்னு தீர்ப்பு சொல்லாதீங்க, அப்பதான் உங்களுக்கும் அந்த தீர்ப்பு வராது. இது கேட்ட உடனே மனசுல பதியும். ஆனா அதுக்கப்புறம் வர்ற உவமை இன்னும் கொஞ்சம் யோசிக்க வைக்குது. நம்ம கண்ணுல பெரிய மரக்கட்டை இருக்கும்போது அடுத்தவங்க கண்ணுல இருக்கிற சின்ன தூசியை எடுக்க பாக்குறது. வசனம் மூணுல இருந்து அஞ்சு வரைக்கும். இது வந்து
வெறும் ஜட்ஜ் பண்ணாதன்னு சொல்றத விட முதல்ல ஒன்ன பாருன்னு சொல்ற மாதிரி இருக்கே.
சரியா சொன்னீங்க. அது நேரடியா வெளிவேஷம், அதாவது ஹிப்போக்ரஸிய பத்தி பேசுது. வசனம் அஞ்சுல தெளிவா சொல்லியிருக்கு, நம்ம கிட்ட இருக்கிற பெரிய குறைய சரி செய்யாம அடுத்தவங்களோட சின்ன தப்ப சுட்டி காட்டுறது அது வந்து சரி இல்லைன்னு சொல்லுது. ஆனா அதே சமயம் அடுத்த வசனமே, வசனம் ஆறு, பரிசுத்தமானத பன்றிகளுக்கு கொடுக்காதீங்கன்னு ஒரு எச்சரிக்கையும் தருது.
ஓ, அப்படியா?
ஆமா, அதாவது எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லிட முடியாது. மதிப்புமிக்க விஷயங்களை யார்கிட்ட பகிர்ந்துக்கிறோங்கிறதுலயும் ஒரு விவேகம், ஒரு பகுத்தறிவு தேவைன்னு சொல்லுது. அப்போ இது வந்து செயல்களையே மதிப்பிடக்கூடாதுன்னு சொல்ல வரல, கண்டிப்பா இல்ல. ஆனா நாம எப்படி மதிப்பிடுறோம், என்ன நோக்கத்துல செய்றோம், அதுக்கு முன்னாடி நம்மள நாம எப்படி பாக்குறோம், இதுதான் முக்கியம். சுயநீதியோட வர தீர்ப்பத்தான் இது கண்டிக்குது.
புரியுது புரியுது. அப்போ முதல்ல சுய பரிசோதனை, அப்புறம் யார்கிட்ட பேசுறோம்னு ஒரு கவனம். சரி, இதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவான பகுதி வருது. கேளுங்க, உங்களுக்கு கொடுக்கப்படும்; தேடுங்க, நீங்க கண்டுபிடிப்பீங்க; தட்டுங்க, உங்களுக்கு திறக்கப்படும். வசனம் ஏழு எட்டு. இதுல ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. அதுவும் பெத்தவங்க பிள்ளைங்களுக்கு நல்லதை தான் கொடுப்பாங்கன்னு ஒரு உதாரணம் சொல்லி, வசனம் ஒன்பது பதினொன்னு கடவுள் இன்னும் அதிகமா நல்ல ஈவுகளை கொடுக்க தயாரா இருக்காருன்னு சொல்லுது. அப்புறம் அந்த பொன் விதி, மத்தவங்க உங்களுக்கு என்ன செய்யணும்னு நீங்க விரும்புறீங்களோ அதையே நீங்களும் அவங்களுக்கு செய்யுங்க. வசனம் பன்னிரண்டு. இதுதான் நியாயப்பிரமாணம் தீர்க்க தரிசனம்னு சொல்லுது. அப்போ இது பழைய ஏற்பாட்டோட மொத்த சாராம்சமா? இது எப்படி நாம முதல்ல பேசின அந்த தீர்ப்பு விஷயத்தோட சேருது?
நிச்சயமா. அந்த பொன் விதி, அதாவது வசனம் பன்னெண்டு, பழைய ஏற்பாட்டு போதனைகளோட சாரம்னு சொல்றது ரொம்ப முக்கியம். இது எப்படி தீர்ப்பு சொல்றதோட இணையுதுன்னா, நீங்க எப்படி நடத்தப்படணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி மத்தவங்கள நடத்துங்கன்னு சொல்றதே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அதுதான் அந்த வெளிவேஷத்துக்கு சரியான மாற்று.
ஆமா.
மத்தவங்களோட நிலையிலிருந்து யோசிக்கிறது, இரக்கத்தோட பாக்குறது, இது எல்லாமே அந்த பொன் விதியில் அடங்கியிருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த கேளுங்க, தேடுங்க, தட்டுங்கங்கிறது சும்மா ஒரு தடவை கேட்டுட்டு விட்டுறது இல்ல. அது ஒரு தொடர் முயற்சி, ஒரு விடாமுயற்சி, செயலூக்கத்தோட இருக்கணும்னு சொல்லுது.
ஓகே, சுய பரிசோதனை, மத்தவங்கள புரிஞ்சுக்கிறது, விடாமுயற்சியா தேடுறது. சரி, இதுக்கப்புறம் வர்ற பகுதி கொஞ்சம் ம் தீவிரமா இருக்கு. ரெண்டு பாதைய பத்தி பேசுது. நிறைய பேர் போற அகலமான பாதை, அது அழிவுக்கு போகுமா. ஆனா குறைஞ்ச பேர் கண்டுபிடிக்கிற குறுகலான பாதை, அதுதான் வாழ்வுக்கு போகுமா. வசனம் பதிமூணு பதினாலு. ஏன் அந்த வாழ்வுக்கான பாதை இடுக்கமா இருக்கு? இதோட சேர்த்து போலியான தீர்க்கதரிசிகள் பத்தின எச்சரிக்கை வருது. வசனம் பதினஞ்சு. ஆட்டுத்தோல் போர்த்திக்கிட்டு வர ஓநாய்கள் மாதிரி இருப்பாங்களாம். பார்க்க நல்லவங்க மாதிரி இருப்பாங்க. அப்புறம் எப்படி கண்டுபிடிக்கிறது?
நல்ல கேள்வி. அதுக்கான பதிலும் அங்கேயே இருக்கு பாருங்க. அவங்களுடைய கனிகளால அவங்கள அறிஞ்சுக்கலாம். வசனம் பதினாறு இருபது. நல்ல மரம் நல்ல பழம் கொடுக்கும், கெட்ட மரம் கெட்ட பழம் கொடுக்கும். சிம்பிள். இது அவங்க தோற்றத்தை பத்தியோ அவங்க பேசுற இனிமையான வார்த்தைகளை பத்தியோ இல்ல. முக்கியமா அவங்க செயல்கள், அவங்க குணம், அவங்க வாழ்க்கையால வர்ற விளைவுகள், அதுதான் உண்மையான அடையாளம். இதுதான் அந்த பகுத்தறிவுக்கு திறவுகோள். இதுவும் ஒரு வகை மதிப்பீடு தான், ஆனா செயல்களையும் பலன்களையும் வச்சு செய்யப்படுறது. மேலோட்டமான தீர்ப்பில்ல.
ஆமா, கனிகள், செயல்கள், அதுதான் முக்கியம். இது நேரா அடுத்த பகுதிக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. சும்மா கர்த்தாவே கர்த்தாவேன்னு சொல்றது மட்டும் போதாது, பரலோகத்துல இருக்கிற பிதாவோட சித்தப்படி செய்யறது தான் முக்கியம்னு சொல்லுது. வசனம் இருபத்தி ஒன்னு இருபத்தி மூணுல. அப்படி செய்யாதவங்க பெரிய அற்புதங்கள் செஞ்சதா சொன்னா கூட கடவுள் அவங்கள ஏத்துக்க மாட்டார்னு சொல்லுது. ரொம்ப ரொம்ப நேரடியான வார்த்தைகள். அப்புறம் கடைசியா அந்த உவமை, புத்தி உள்ளவன் பாறை மேல வீடு கட்டுறான், புத்தி இல்லாதவன் மணல் மேல கட்டுறான். வசனம் இருபத்தி நாலு இருபத்தி ஏழுன்னு. புயல் அடிக்கும்போது எது நிக்கும் எது விழும்னு தெளிவா சொல்லுது. அப்போ இந்த அதிகாரம் முழுக்க வச்சு பார்த்தா அந்த சித்தத்தின்படி சேருது அப்படிங்கறத நடைமுறையில என்ன அர்த்தம்?
ம் இங்கதான் எல்லாமே ஒன்னு சேருது. இயேசுவோட வார்த்தைகளை கேட்கறது மட்டும் பத்தாது, அதன்படி நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிறது. அதுதான் அந்த பாரம்பல கட்டுறது. வசனம் இருபத்தி நாலு இருபத்தாறு. அதுதான் நிலையான அஸ்திவாரம். நம்ம தீர்ப்புகள் சுய பரிசோதனையோடு இருக்கணும். நாம விடாமுயற்சியா ஜெபிக்கணும். போலிகளை அடையாளம் காணணும். எதை வச்சு? கனிகளை வச்சு. மத்தவங்கள நம்ம நடத்தப்பட விரும்புற மாதிரி நடத்தணும். அதாவது அந்த பொன் விதியை கடைபிடிக்கணும். கடைசியா இது எல்லாத்தையும் நம்ம வாழ்க்கையில செயல்படுத்தணும். இது எல்லாம் சேர்ந்ததுதான் சித்தத்தின்படி செய்யறது.
இதெல்லாம் கேட்ட மக்கள் வந்து அவருடைய போதனையில் இருந்த அதிகாரத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்கன்னு வசனம் இருபத்தெட்டு இருபத்தொன்பது முடியுது இல்லையா? அதுல ஆச்சரியப்பட ஒண்ணும் இல்ல. ஏன்னா இது வெறும் தத்துவம் இல்ல, வாழ்க்கையை மாத்தக்கூடிய நடைமுறை அறிவுரை. சுருக்கமா சொன்னா மத்தேயு ஏழு நம்மள முதல்ல நம்மளையே பார்க்கவும், அப்புறம் விடாமுயற்சியோட தேடவும், செயல்களை வச்சு உண்மையை பகுத்தறியவும், ரொம்ப முக்கியமா கேட்ட நல்ல விஷயங்களை வாழ்க்கையில செயல்படுத்தவும் சொல்லுது. இதுதான் ஒரு நிலையான வாழ்க்கைக்கான அடித்தளம். சரி, நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கான ஒரு கடைசி சிந்தனை. இந்த அதிகாரம் முழுக்க கேட்கறதுக்கும் செய்யறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்லிக்கிட்டே இருக்கு இல்லையா? இப்ப நீங்க கேட்ட இந்த விஷயங்களை வச்சு, தீர்ப்பு, ஜபம், உண்மையை அடையாளம் காணுறது பத்தின ஆலோசனைகளை வச்சு இன்னைக்கே நீங்க எடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஆனா உறுதியான செயல் என்னவா இருக்கும்? அது எப்படி உங்களை வெறும் கேட்டுக்கிட்டு இருக்கிற நிலையிலிருந்து அந்த பாறை மேல சுறுசுறுப்பா கட்ட ஆரம்பிக்கிற நிலைக்கு நகர்த்தும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.